நடிகர் விஜயகாந்த் சினிமாவில் வளர துவங்கிய காலத்திலிருந்து உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்த காலம் வரை புதுமுகங்களுக்கு வாய்ப்பளிக்கும் உயர்ந்த எண்ணம் கொண்டிருந்தார். விஜயகாந்தை வைத்து எஸ் ஏ சி இயக்கிய வெற்றி, குடும்பம், சட்டம் ஒரு இருட்டறை போன்ற படங்களில் தன் மகன் விஜயை குழந்தை நட்சத்திரமாக நடிக்க வைத்தார் எஸ் ஏ சி. பிறகு ஹீரோவாக விஜயை வைத்து இயக்கிய நாளைய தீர்ப்பு திரைப்படம் படுதோல்வி அடைந்ததால் துவண்டு போனார் எஸ் ஏ சி. பிறகு விஜய்க்கு நல்ல அடையாளத்தை கொடுக்க நினைத்த எஸ் ஏ சி விஜயகாந்துடன் இணைத்து நடிக்க வைக்க நினைத்தார். எஸ் ஏ சி தன் எண்ணத்தை கூறிய மறுகணமே அவருடன் இருந்த நட்பு காரணமாகவும் விஜயின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்துடனும் உடனே ஒப்புக்கொண்டாராம் விஜயகாந்த். இதை எஸ் ஏ சியே ஒரு நிகழ்ச்சியில் கூறியுள்ளார். அந்த படம் செந்தூர பாண்டி. இந்த படத்திற்கு முன் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான சத்ரியன், கேப்டன் பிரபாகரன், சின்ன கவுண்டர் போன்ற படங்களின் வெற்றியால் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் பெற்று வந்த விஜயகாந்த் நட்புக்காகவும் விஜயின் வளர்ச்சிக்காகவும் சம்பளமே வாங்காமல் செந்தூர பாண்டி படத்தில் நடித்தாராம். அதேபோல் பெரும் பணக்காரராக இருந்தாலும் விஜயகாந்துடன் கிடைத்த அறிமுகத்தால் அவரின் புலன் விசாரணை படத்தில் வில்லனாக அறிமுகமானார் நடிகர் சரத்குமார். மேலும் விஜயகாந்தின் புது பாடகன், எங்கிட்ட மோதாதே, சந்தன காற்று படங்களிலும் வில்லனாக நடித்ததால் பல படங்களில் வில்லனாக நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். பிறகு விஜயகாந்தால் கேப்டன் பிரபாகரன் படம் மூலம் செகண்ட் ஹீரோவான சரத்குமார் பிறகு ஹீரோவாகி தமிழ் சினிமாவில் பல ஹிட் படங்களை கொடுத்தார். நடிகர் அருண் பாண்டியன் விஜயகாந்தின் ஊமை விழிகள் படம் மூலம் அறிமுகமானார். மேலும் விஜயகாந்தின் செந்தூரப்பூவே, காவிய தலைவன் படங்களின் தயாரிப்பாளராகவும் தேவன் படத்தின் மூலம் இயக்குனராகவும் ஆனார் அருண் பாண்டியன். வில்லன் நடிகர் மன்சூர் அலிகானும் விஜயகாந்தின் கேப்டன் பிரபாகரன் படம் மூலம் அறிமுகமானார். தொடர்ந்து விஜயகாந்தின் ஏழை ஜாதி, காந்தி பிறந்த மண், வல்லரசு, தென்னவன் என தொடர்ந்து வாய்ப்பு தந்து வளர உதவினார் விஜயகாந்த். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.